தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி ஃபேஷன் வளர்ச்சி உலக புகழ்பெற்ற இஸ்திடுடோ மரங்கோனி நிறுவனம் தொடக்கம். இத்தாலிய ஃபேஷன் பள்ளியான இஸ்திடுடோ மரங்கோனி ஆகஸ்ட் இருபத்தி எட்டு அன்று ரியாத்தில் தனது முதல் வளாகத்தை திறக்கிறது. கிங் அப்துல்லா நிதி மாவட்டத்தில் அமைந்துள்ள இது சவுதி ஃபேஷன் துறைக்கான சிறப்பு பாடத்திட்டங்களை வழங்கும். மூன்றாண்டு டிப்ளோமா படிப்புகளில் ஃபேஷன் வடிவமைப்பு, மேலாண்மை, டிஜிட்டல் தொடர்பு, வாசனை திரவியங்கள் மற்றும் அழகு சாதன மேலாண்மை உள்ளிட்ட துறைகள் இடம்பெறும். கலாச்சார அமைச்சக ஆதரவுடன் ஐம்பது மாணவர்கள் உதவித்தொகை பெறுவார்கள். மாணவர்கள் ரியாத் வளாகத்தில் இரண்டு ஆண்டுகள் படித்த பின் லண்டன் அல்லது பாரிஸில் இறுதி ஆண்டு படித்து இளங்கலை பட்டம் பெறலாம். நாற்பத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆடம்பர மற்றும் ஃபேஷன் நிறுவனங்களுடன் இணைந்துள்ள இந்நிறுவனம் பட்டப்படிப்புக்கு பிறகு தொன்னூற்றோரு சதவீத வேலைவாய்ப்பு வழங்குகிறது. பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், தொழில் முனைவு வளர்ச்சி மற்றும் விஷன் இரண்டாயிரத்து முப்பது இலக்குகளுடன் இணைவது இதன் நோக்கம். இந்த முயற்சி உள்ளூர் இளைஞர்களுக்கு கலாச்சாரம், படைப்பாற்றல், புதுமை துறைகளில் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி பொருளாதாரத்தை பன்முகப்படுத்த உதவுகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி மூன்று ரூபாய் முப்பத்து நான்கு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பது ரூபாய் ஒன்பது காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்து நான்கு காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூறு ரூபாய் முப்பத்து மூன்று காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் முன்னூற்று எண்பத்தி ஏழு ரியால்கள், ஒரு பவுன் மூன்றாயிரத்து தொன்னூற்று ஆறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.